Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஹோம்மேட் பீட்ஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓடிஜி அவன் எதுவுமே இல்லாமல் நான் பாத்திரத்தில் செஞ்சு காட்டியிருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து லீவ் விட்டுருப்பாங்க, கட்டாயம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலலாம் கடையில் வாங்குகிற பீட்ஸா பிடிக்கவே பிடிக்காது என் பையனுக்கெலாம். வீட்டில் வந்து நான் எப்போயாவது எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் செஞ்சு கொடுப்பேன், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவான். கண்டிப்பாக ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் பீட்சாவாக ரெண்டு வரும். இதில் ரெண்டு கப் மைதாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான், ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்ததுன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். ஏன்னா நம்ம எப்போயாவது ஒரு டைம் தான் செய்கிறோம், அதுக்காக. நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது கூட அரை கப் வெது வெதுப்பான பால், அரை கப் வெது வெதுப்பான தண்ணி, மொத்தமாக ஒரு கப் தண்ணி நான் பாலும் தண்ணியும் கலந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஒட்டுக்காக சேர்த்தோம்னா மாவு வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிரும், இல்லைன்னா பத்தா திக்காக இருக்கும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற அந்த பாலும் தண்ணியும் கரெக்டான அளவில் இருந்தது இந்த மாவுக்கு. உங்களுக்கு பால் விருப்பம் இல்லைன்னா வெறுமே வெது வெதுப்பான தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கிறதுக்காக அரை கப் பாலும் அரை கப் தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இது ஸ்லாப்பில் இந்த மாவுலாம் போட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா இழுத்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது. அந்த ஸ்லாப்பில் இருக்கிறத வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா உருண்டையாக உருட்டிட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஈஸ்ட்டு சேர்த்ததுனால நம்ம டபுளாக அப்படியே உப்பி வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த விரிசல் இல்லாமல் இருக்குது. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு மாவு மேலேயும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்ம வச்ச மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. ஈஸ்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், அது வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாவு அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. பீட்சாவுக்கு ஒரு சாஸ் செய்ய போகிறோங்க. அது வந்து ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேண்டாம், ரொம்ப சிம்பிள் தான். ஒரு மூணு பழுத்த தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. தக்காளி மட்டும் மூணு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், கட் பண்ணி போட்டாச்சு. இது கூட வரமிளகாய் ஒரு ரெண்டு வரமிளகாய் காரத்துக்காக. இந்த சாஸ் வந்து நம்ம டொமேட்டோ கச்சப் வந்து சேர்ப்பாங்க, அதுக்கு பதிலாக இந்த பீட்சா சாஸ் வந்து சேருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து ஓமம் ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூழ்கிற அளவு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக வச்சிட்டுருங்க. ஒரு மூடி போட்டுக்கோங்க. லைட்டாக கேப் விட்டு நல்லா வேக வச்சிங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க, அடி பிடிச்சிட போது. தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம் கூட, ஒரு நூற்றம்பது எம்எல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா நம்ம ஊற்றின தண்ணி பாருங்கள் நல்லா வற்றி வந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பயங்கரமாக ஸ்மெல், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப கம்மியான அளவில், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பீட்சா சாஸ் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா திக்காகணும், அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்று ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த சாஸு. நம்ம கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் இந்த மாதிரி சுகர் சேர்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது தப்பு இல்லை. நல்லா இப்போ வந்து திக்காயிடுச்சுங்க. அந்த சாஸ் வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இன்னொரு சாஸ். இந்த சாஸ் எதுக்காகன்னா நம்ம சீஸ்லாம் வாங்கி ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா பீட்சாவுக்கு, சீஸ்க்கு பதிலாக இந்த ஒயிட் சாஸ் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க. அது மெல்ட் ஆனோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாவை அந்த பட்டர் கூடயே நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது கூட நம்ம பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா காய்ச்சின பால் தான். தண்ணி வந்து ஒரு அரை கப், மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்திங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா அப்படியே கெட்டியாகும், திக்காக. இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி கொடுத்துட்டு குழந்தைங்க வீட்டில் இருந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணணும். இப்போது நல்லா கெட்டியாகிருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்புலேயே வச்சு கிளறிட்டே இருங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு சாரி கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா திக்காயிடுச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஆற வச்சு, இது வந்து கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு சாஸ் பதத்துக்கு வேணும்னா மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு ரெண்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ ரெண்டு சாஸுமே நமக்கு தயாராகிடுச்சு. பீட்சா சாஸு, அடுத்தது வந்து அந்த ஒயிட் சாஸ். இப்போது பீட்சா வேக வைக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். இது ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணது, அதனால் கலர் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பீட்சாவுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் வேக வைக்க தயாராக பண்ணிடலாம். நம்ம வந்து வெஜிடபிள் பீட்சா தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு கேப்சிகம், கொஞ்சம் கேரட், டொமேட்டோ, அப்புறம் பெரிய வெங்காயம். மாவு பாருங்கள் நல்லா உப்பி வந்திருக்கு. இது வந்து பாதி மாவு மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் சேர்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா அந்த பீட்சாவோட பேஸ், அந்த ப்ரெட்டு வந்து ஒரு சிலர் மொத்தமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சன்னமாக சாப்பிடுவாங்க. நம்ம மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ஒரு மீடியமில் செய்கிறதுனா இந்த ரெண்டு கப் மாவு வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இது வந்து ஒரு எட்டு இன்ச்சு பேனுங்க. உங்ககிட்ட பிளேட் ஏதாவது இருந்தால் கூட அந்த பிளேட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு தூவி எல்லா பக்கமும் பண் தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் இப்படி அழுத்தி விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நான் எப்படி செய்கிறனோ அதே மாதிரி பண்ணுங்கள். இது வந்து அவன் கூட வந்து ஒரு பிளேட்டு, நான் அதிலே வந்து நான் வேக வைக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக நம்ம சாப்பாட்டில் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த பிளேட் இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி ஆயிலும் மைதாமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபோர்க் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையை எல்லா பக்கமும் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும் சீக்கிரமாக. அதுக்காக சூப்பராக தயார் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சாஸ், அந்த ரெட் சாஸ், பீட்சாவோட சாஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இது கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த சாஸ்லாம் செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னிங்கன்னா நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சாஸ் போட்டு சாப்பிடும்போது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த ஒயிட் சாஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து சீஸ்க்கு பதிலாக நீங்கள் இது செய்கிறதுக்கும் டைம் இல்லைன்னீங்கன்னா நீங்கள் சீஸ் வாங்கி வெஜிடபிளுக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெட் சாஸ் மேலேயே வந்து இந்த ஒயிட் சாஸ் வந்து போட்டுக்கிறேன். லைட்டாக போட்டு இந்த பக்கம் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுருங்க.
ரொம்ப ஈஸி தான். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பீட்சாலாம் ஒரு வேலையா அப்படின்னு நினைக்க தோணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் இந்த மாதிரி சுற்றிலாம் அடுக்கிக்கோங்க. குடமிளகாய் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு கேரட் ஒரு பாதி, அப்புறம் தக்காளி ஒரு பாதி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் எல்லாமே இந்த மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட காளான் சேர்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நான்வெஜ்ஜில் வேணும்னா சிக்கனில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அடுக்கியாச்சு ஆனியன் வெஜிடபிள் எல்லாமே. இது கூட அந்த ஒயிட் சாஸ் மேலே இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு ஏழு நிமிஷம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே நமக்கு அந்த பாத்திரம் நல்லா ப்ரீ ஹீட் ஆன மாதிரி ஆயிருக்குங்க. இப்போ மெதுவாக கையை சுட்டுக்காதீங்க. அப்படியே அந்த பிளேட் எடுத்துகிட்டு பீட்சா வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு இருபது நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா சூப்பராக நமக்கு பீட்சா தயாராகிரும். அவனில் ஓடிஜியில் வைக்கிற மாதிரி அதே மாதிரியே நமக்கு தயாராகிருங்க. இப்போது பர்ஃபெக்டான முறையில் ஹோம்மேட் பீட்சா வந்து தயாராகிடுச்சிங்க. என்னடா இவங்க சீஸ்லாம் சேர்க்கல, அப்புறம் சாஸ்லாம் எதுவும் கடையிலலாம் வாங்காமல் இருக்கிறாங்களே, அப்புறம் ஓரிகோனா சேர்க்கல அப்படின்னு நினைப்பீங்க. சீஸ்க்கு பதிலாக தான் நான் அந்த ஒயிட் சாஸ் வீட்டிலே செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓரிகனாவுக்கு பதிலாக நான் ஓமம் சேர்த்துருக்கேன். ரெண்டும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது, சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.